பாரம்பரிய முறையில் ஆரோக்கியத்தை பேணுவதற்கான வழிகளை கூறுவதோடு நில்லாமல் நவீன தொழில்நுட்ப ஆரோக்கியத்தையும் தரலாமே என்று சில நண்பர்கள் கேட்டிருந்தார்கள். அத்தகைய புதிய தகவல்களையும் இனி தரவுள்ளோம். அதன்படி உயர் இரத்த அழுத்தத்தை எளிமையாக கட்டுப்படுத்த வழிகளில் ஒன்றை இப்போது தெளிவாக பார்க்க இருக்கிறோம். கடந்த மாதம் வெளியான ஒரு ஆய்வின் அடிப்படையில் இந்த செய்தியை தொகுத்து உள்ளோம். நமக்கு ஏற்படும் உயர் இரத்த அழுத்த பிரச்சனையை தினம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் கட்டுக்குள் கொண்டு வரலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்படி என்ன வாழைப்பழத்தில் அதிசயம் உள்ளது? ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படும் பொட்டாசியத்தில் சுமார் 10% ஒரு வாழைப்பழத்தில் இருந்து கிடைக்கிறதாம். இப்படி பார்த்தால் ஒரு பழத்தில் சுமார் 450 மில்லிகிராம் அளவுக்கு பொட்டாசியம் உள்ளதாம். அது சரி, இதனால் உயர் இரத்த அழுத்தம் எப்படி கட்டுக்குள் வருகிறது? இதற்கு விடை காண்பதற்கு முன்னர் நமக்கு எதனால் இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது என்று நோக்குவது முக்கியம். நமக்கு உயர் இரத்த அழுத்தம் வர முக்கிய காரணமாக இருப்பது உணவுதான். அதுவும் வெளியில் எளிதாக கிடைக்கும் உணவுகளில் குறிப்பாக நவீன மற்றும் துரித உணவுகள் இதற்கான குற்றவாளிகள். இந்த உணவுகள் குறிப்பாக சோடியம் உப்புக்களை உடலில் அதிகரிக்க செய்து விடுகின்றன. இதனால் உயர் இரத்த அழுத்தத்திற்கு காரணமாகி விடுகிறது. எனவே இந்த உப்புக்களை அது சேரும் இடமான சிறுநீரகத்தில் இருந்து நீரின் மூலமாக வெளியேற்றுகிறதாம் இந்த பொட்டாசியம். இப்போது தெளிவாகிறதா? மேலும் இந்த வாழைப்பழத்தில் இருந்து கிடைப்பது செயற்கையான சுகர் அல்லாமல் இயற்கையான இனிப்பு, அத்துடன் நார்ச்சத்தும் உள்ளது. இதனால் செரிமானமாவதற்கு கூடுதல் நேரம் எடுப்பது நமக்கு பாதுகாப்பையும் அளிக்கிறதாம். பொதுவாக வெறும் வயிற்றில் பழத்தை சாப்பிடுவதால் சுகர் பாதிப்பு அவ்வளவு இருக்காது என்று கூறப்படுகிறது. உங்களுக்கு ஏற்ப உங்கள் மருத்துவரின் ஆலோசனையையும் இப்போது நீங்கள் கேட்டுக்கொள்வது நல்லதுதான். மேலும் இந்த வாழைப்பழத்தில் இருக்கும் மெக்னீசியம் இரத்த குழாய்களுக்கு நன்மை தருகிறது. நரம்புகளின் செயல்பாட்டை சீராக்குவதோடு இருதய வாழ்வை அதன் செயல்பாட்டை முறைப்படுத்துகிறது. அத்துடன் படபடப்பை குணப்படுத்தி நல்ல நிம்மதியான தூக்கத்தையும் தருகிறது. உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோருக்கு மெக்னீசிய குறைபாடு இருப்பதும் அறியப்பட்டுள்ளதாம். எனவே இத்தகைய சிறப்புடைய பழத்தை தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் இயற்கை முறையில் பயிரிடப்பட்டு பழுக்க வைக்கப்பட்டிருந்தால் மிகவும் சிறப்பு. இன்னும் நுட்பமான தகவல்களோடு அடுத்து ஒரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். எமக்கான தங்கள் ஆதரவை மேலும் அதிகப்படுத்துவதோடு இவற்றை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். அதுவரை நன்றி.